ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குடியரசுத் தலைவர் பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே TNPSCல ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். நல்லா பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் படித்தாலே உங்களால் வந்து குடியரசுத் தலைவர் பற்றி கேட்குற கொஸ்டினுக்கு கண்டிப்பாக ஆன்சர் நல்லாவே பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் மற்றும் இதர அமைச்சர்களும் பிரதம மந்திரியின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்குரிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கவனிங்க, இங்கே பாருங்கள். பிரதம மந்திரிக்குன்னு வந்து தனியாக வந்து ஒரு நியமனம், தேர்தல் இதை பற்றியெல்லாம் வந்து அரசமைப்பில் இல்லை. பட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசமைப்பில் 75வது உறுப்பு வந்து பிரதமரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வதாக கூறுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து 75வது உறுப்பு அப்படிங்கிறது எந்த இதில் இருக்குன்னா ஆப்ஷன் பியில் இருக்குது. அண்ட் then இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டு அமைச்சர்கள், இதர அமைச்சர்களும் சொல்லியிருக்கிறதுனால 75ல் 1. ஓகேவா? இதுக்கு ஆன்சர் வந்து பி தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து 72இன் கீழே மன்னிக்கும் அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு எந்த சூழ்நிலையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த சூழ்நிலையில் பயன்படுத்தலாம் அப்படின்னா, வழக்கின் விசாரணை குற்றவாளி என தீர்மானித்தால் மற்றும் தண்டனை கொடுக்கப்பட்ட பின்னர் தாங்க வந்து அவரோட அந்த மன்னிக்கும் அதிகாரத்தை வந்து நம்ம வந்து செயல்படுத்த முடியும். இதுக்கான ப்ரூஃப் இங்கே பாருங்கள். 10th புக்லேயும் இருக்குது, 12th புக்லேயும் இருக்குது. நீதி அதிகாரங்கள் போட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 72வது சட்டப்பிரிவு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது. எப்போ அப்படின்னா தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை. ஓகேவா? அது எந்த ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72. ஓகேவாங்க? அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்திய குடிமக்களுடைய அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர் யாரோடைய ஆலோசனையும் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதை பாருங்கள். அடிப்படை உரிமைகளை குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிப்பதன் மூலம் தடை செய்யலாம். ஓகேவாங்க? கொடுத்துருக்காங்களா இங்கே? நல்லா படிச்சுக்கோங்க. இது எல்லாமே 10th standard புக்லேயே இருக்குது. அடுத்து, இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்? எது மீது ரத்து செய்கின்ற, எந்த மசோதா மீதுன்னு கேட்டிருக்காங்க. சாதாரண மசோதாவா, நிதி மசோதாவா, அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவா, மாநில சட்ட மசோதாவான்னு கேட்குறாங்க. நிதி மசோதாவை அவர் வந்து ரத்து செய்ய முடியாதுங்க. அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவையும் ரத்து செய்ய முடியாது. ஏன்னா அது அரசியலமைப்புக்கு உட்பட்டு திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவரால் எதை ரத்து செய்ய முடியும் அப்படின்னா சாதாரண மசோதா, மாநில சட்ட மசோதா, இது ரெண்டையும் வந்து அவரால் ரத்து செய்ய முடியும். அப்போ ஆப்ஷன் 1 4. அப்போ இது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ இங்கே கீழே பாருங்கள், 12th புக்கில் கொடுத்துருக்காங்க.
குடியரசுத் தலைவர் நிதி சாராத முன்வரைவுகளை மீண்டும் மறுபரிசீலனை செய்வதற்கு திருப்பி அனுப்பவும் ரத்து செய்யவும் அவருக்கு அதிகாரம் உள்ளது. அதே மாதிரி மாநில சட்டங்களை ரத்து செய்யவும் அவருக்கு அதிகாரம் உள்ளது. இது 12th புக்கில் கிளியராக கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் சில இன்ஃபர்மேஷன் இருக்குது பாருங்கள். குடியரசுத் தலைவர் பணிகளும் அதிகாரங்களும் பரந்துபட்டவைன்னு சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றத்தை கூட்டுவதும் உரையாற்றுவதும் ஒத்தி வைப்பதும் இவர் தான். வெவ்வேறு துறைகளில் முன்னிலையில் உள்ள 12 உறுப்பினர்களை, வெவ்வேறு துறை அது என்னென்னா கலை, கல்வி அந்த இதுலலாம் 12 உறுப்பினர்களை வந்து அவர் மாநிலங்களவைக்கும் 2 ஆங்கிலோ இந்திய பிரதிநிதிகளை வந்து மக்களவைக்கும் நியமனம் செய்கிறார். இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு இந்த கொஸ்டினும் TNPSCல கேட்டிருக்காங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 78வது சரத்தின் கீழ் பாரத பிரதமரின் கடமை சொல்லப்படுவது எது? இந்த 4ல் எது வந்து அந்த கடமையை கரெக்டாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு தெரிவித்தல். அவரோட கடமைன்னு நிறைய இருக்குங்க. அதில் வந்து இங்கே வச்சுருக்கிறது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பாருங்கள், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு வந்து 78 வந்து பிரதம மந்திரியோட கடமையை பற்றி சொல்லுது. அவருக்கு என்னென்ன கடமையெல்லாம் இருக்குது பாருங்கள். அவர் வந்து அமைச்சர்களின் நிலையை அறிந்து அவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். அரசின் பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்வது இவர் தான். தான் தலைமை வகிக்கும் அமைச்சரவை கூட்டத்தின் தேதி, நிகழ்ச்சி நிரல் குறித்து முடிவும் இவர் தான் செய்வார். கேபினெட் அமைச்சரவை கூட்டம் நடைபெறாத பொழுது பிரதம அமைச்சர் வந்து தனது மூத்த சகாக்கள் இருவர் அல்லது மூவரை வந்து இயல்பாகவே வந்து அவர் கலந்தாலோசிக்கலாம். பிரதம அமைச்சர் பல்வேறு துறைகளின் பணிகளை எத்தனை துறைகளோட பணிகளையும் அவர் தான் மேற்பார்வையிடுகிறார். நடுவண் அரசின் விவகாரங்கள் மற்றும் சட்டத்திற்கான முன்மொழிவுகள் போன்ற அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு விவாதிக்கிறார். பிரதம அமைச்சர் வந்து குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே பாலமாக செயல்படுகிறார். இதுவும் கேட்டிருக்காங்க. பிரதம அமைச்சர் வந்து நாட்டின் உண்மையான தலைவர் இவர் தான். அவர் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார். நாட்டின் உண்மையான தலைவர் அப்படின்னு கேட்டால் பிரதம அமைச்சர் தான். ஆக்சுவலி குடியரசுத் தலைவர் வந்து பேரளவில் தான் வந்து தலைவராக இருப்பார். சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, சார்க் நாடுகளின் மாநாடு ஆகியவற்றில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக வந்து பிரதமர் தான் வந்து கலந்துக்குவார். நல்லா பார்த்துக்கோங்க. பின் வருவனவற்றில் எந்த விதிகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகளை விவரிக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். இதில் ஏற்கனவே நம்ம 75, 78 பார்த்துருக்கோம். 75 வந்து பிரதம மந்திரியை வந்து யார் தான் நியமிக்கிறாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார் பார்த்தோம். 78 வந்து பிரதமரோட கடமையை பற்றி சொல்லுது. அவர் வந்து அவர் செய்கிறத வந்து எல்லாத்தையும் வந்து குடியரசுத் தலைவருக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். 74 வந்து என்னதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க பிரதம மந்திரியின் கீழ் அமைச்சரவை வந்து இருக்கணும் அப்படிங்கிறத விதி வந்து 74 வந்து சொல்லுதுங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் நீக்குதலுக்கு உரிய அறிவிப்பில் கையொப்பம் இடும் அவை உறுப்பினர்கள் எத்தனை உறுப்பினர்கள் வந்து கையொப்பம் இடலாம் அப்படின்னு பார்க்கணும். இந்த ஆப்ஷன் பாருங்கள், 3ல் 2 பங்கா, 3ல் 1 பங்கா, 4ல் 1 பங்கா, இல்லை அரை பங்கான்னு. இதுக்கான ஆன்சர் என்னன்னா 4ல் 1 பங்கு உறுப்பினர். நல்லா பார்த்துக்கோங்க, கையொப்பம் இடுவது 4ல் 1 பங்கு. கொஸ்டினே நல்லா பார்த்துக்கோங்க. கையொப்பம் அவை உறுப்பினர்கள் இங்கே இருக்கு பாருங்க. மேலும் அவைக்கு வருகை புரிந்தவர்களில் 4ல் 1 பங்கிற்கு குறையாமல் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அப்படி தெரிவித்தாதான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து அவரோட பதவி நீக்கத்தை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. அவரோட பதவி நீக்கத்திற்கான சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 61 அந்த சட்டப்பிரிவு. இது வந்து நான் 10th புக்கிலேருந்து எடுத்திருக்கேன். நீங்கள் 12th book பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக சொல்லுவாங்க. 4ல் 1 பங்கு பேர் வந்து கையொப்பம் இடணும், 3ல் 2, அதாவது அவைக்கு வந்து வாக்களித்தவங்களும் 3ல் 2 பங்கு பேர் வந்து ஆதரிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. 12th புக்கை இன்னும் நீங்கள் நல்லா ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அவரோட பதவி நீக்கம் வந்து எந்த சட்டப்பிரிவு சொல்லுது அப்படின்னா 61. இதுவும் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும். ரெண்டு அவையிலும் மாநிலங்களவை மக்களவை ரெண்டுலேயுமே வந்து தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும். மேலும் அவைக்கு வருகை புரிந்தவர்களில் 4ல் 1 பங்கு குறையாமல் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஓகேவாங்க. அடுத்து கீழ்கண்ட கூற்றை கருதவும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்ற அரசாங்க முறையை நிறுவியுள்ளது. ஆமாங்க, நம்ம இந்திய அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசமைப்பை தான் நிறுவியிருக்கு. பிரதமர் தான் அரசாங்கத்தின் தலைவர். அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னா அது பிரதமர், அரசின் தலைவர் அப்படின்னா அது குடியரசுத் தலைவர். இப்போ இங்கே பாருங்கள், குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர் அவர்னு போட்டிருக்கார், அது வந்து தப்பு. அப்போ ஃபஸ்ட்டு ஒன்று ரைட்டு, ரெண்டாவது ஒன்று ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் உண்மையான செயலாட்சி அதிகாரம் கொண்டவர். உண்மையான செயலாட்சி அதிகாரம் கொண்டவர் வந்து பிரதமர் தான். இவர் வந்து பெயரளவில் தான் வந்து செயலாட்சி அதிகாரம் வந்து கொண்டவர். அப்போ 1 2 மட்டும்தாங்க கரெக்டு. எதில் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏ. ஓகேவாங்க, இந்த கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து அதாவது ஒரு சின்ன சின்ன வார்த்தையே நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க, நம்ம சரியாக படிக்காமல் விட்டுருவோம். நல்லா தெளிவாக கொஸ்டினை 1க்கு 2 முறை படிங்க. ஓகேவா. அடுத்து 9th question, இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்பு படைகளின் மீதான உயர் தனி ஆணை அதிகாரம் யாரிடம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து யாரோட அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தாங்க இருக்குது. அதையும் நான் கீழே வச்சுருக்கேன், பார்க்கலாம். நிதி மசோதா ஜனாதிபதியின் பரிந்துரை இன்றி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். அதாவது நிதி மசோதா ஜனாதிபதி குடியரசுத் தலைவரோட பரிந்துரை இல்லாமல் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் சொல்கிறாங்க. தவறு. அவரோட பரிந்துரை பெற்று தான் மசோதாவையே தாக்கல் பண்ணணும், நிதி மசோதாவை மட்டும். சாதாரண மசோதானா அவரோட பரிந்துரை தேவை கிடையாது, தாக்கல் பண்ணிடலாம். அடுத்து இந்திய நிதி ஆணையம் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுகிறது. இது கரெக்டு. அவர் தான் வந்து நிதி ஆணையத்தை வந்து அவர் தான் வந்து நியமிக்கிறார். ஓகேவாங்க. ஸோ அப்போ இதில் வந்து எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மட்டும்தாங்க சரி. ஓகேவா.
இங்கே பாருங்கள், நடுவண் அரசின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை குடியரசு அனுமதி பெற்ற பின்னரே நடுவண் நீதி அமைச்சர் மக்களவையில் சமர்ப்பிக்கிறார். ஓகேவாங்க. அடுத்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு நிதிக்குழு நிதி ஆணையம் இதை வந்து அவர் தான் அவங்க வந்து இதை நியமிக்கிறார். ஓகேவா, பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற சிவிக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன் லைன் விடாமல் ஃபுல்லாகவே படித்து முடிச்சிருங்க. அடுத்து இந்திய தேர்தல் முறைகள், அடுத்த கொஸ்டின், இந்திய தேர்தல் முறையில் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநிலங்கள் அவை உறுப்பினர்கள். மாநிலங்களவை உறுப்பினர்களும் இப்படி தாங்க தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. ஓகேவாங்க. இதில் வந்து குடியரசு துணைத் தலைவர் மட்டும் சொல்லியிருக்காங்க. பிரதமரை வந்து நமக்கே தெரியும், நம்மளாம் ஓட்டு போட்டு தான் அவரை வந்து எடுத்துக்கிறோம். கீழ் சபையில் 2 ஆங்கில இந்தியர்கள் அவரெல்லாம் கிடையாது. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநிலங்கள் அவை உறுப்பினர்கள் இவங்கள தான் வந்து எதுலனா ஒற்றை மாற்று வாக்கு மூலம் வந்து தேர்ந்தெடுக்கிறோம். இங்கே கொடுத்துருக்காங்க, இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், 10th standard book இது. ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின் படி வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகேவாங்க. ஸோ இவருக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் பதவியேற்பு வந்து செஞ்சு வைப்பார். இன்னொன்று பாருங்கள், இவர் தேர்ந்தெடுக்கிறது வாக்காளர் குழுமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா வாக்காளர் குழுமம் என்பது மாநிலங்களவை, மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், இவங்க எல்லாருமே இருப்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, இதுவும் கொஸ்டினில் இருக்குது, கீழே வச்சுருக்கேன் பாருங்கள். யாரெல்லாம் இருப்பாங்க? மாநிலங்கள் மற்றும் மக்களவையின் உறுப்பினர்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரி அந்த உறுப்பினர்களும் இருப்பாங்க. பார்த்துக்கோங்க. இவருக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. இதுவும் ஏற்கனவே நிறைய முறை கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க இந்த கொஸ்டினையும். அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் 12th, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவியிடங்கள் காலியாக இருக்கும்போது குடியரசுத் தலைவராக செயல்படுபவர் யார்? அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பதவியுமே காலியாக இருக்கிறப்ப யார் வந்து செயல்படுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி தான். இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், 12th standard புக்கில் இருக்குது. குடியரசுத் தலைவர் இல்லாத போது அந்த பதவியை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் வந்து வகிப்பார். அவருக்கு வந்து குடியரசுத் தலைவருக்குரிய எல்லா அதிகாரம், எல்லா உரிமையும் அவருக்கும் இருக்கும். அடுத்து 13 கொஸ்டின், கீழ்காணப்படும் வாக்கியங்களில் குடியரசுத் தலைவரின் தேர்தல் குறித்து இதில் எது தவறானது? மேலேயே சொல்லிட்டேன், அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும். அடுத்து எவ்விதமான லாபகரமான தொழிலும் இருக்கக்கூடாது. அவரை தேர்தல் கல்லூரி, அதான் வாக்காளர் குழுமம் எலக்ட்ரல் காலேஜ் வந்து தேர்வு செய்கிறது. பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்களால் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னு போட்டிருக்காங்களே, இதுதான் தப்பு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், மாநிலங்களவை, மக்களவை, சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய நகர் டெல்லி அண்டு புதுச்சேரி, இவங்க எல்லாருமே தான் வந்து யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து அடுத்து ராஜ்யசபையின் தலைவர் யார்? அதாவது மாநிலங்களவை அதோட தலைவர் யார்? துணை குடியரசுத் தலைவர். எல்லாருக்கும் தெரியும் தான். துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற பதவி ஒன்று நம்ம அரசியலமைப்பில் கிடையாது. அவர் எதுக்காக தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னா மாநிலங்களவையின் தலைவர் அப்படிங்கிற பேரில் தான் அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவர் தான் வந்து மாநிலங்களவை வந்து தலைமை எடுத்து நடத்துவர் அவர் தான். துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவையின் தலைவர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவர் ராஜ்யசபா ஏற்கனவே பார்த்துட்டோம். ராஜ்யசபாலனா மாநிலங்களவையில் எத்தனை உறுப்பினரை நியமிக்கிறாரு? 12 உறுப்பினர்களை நியமிக்கிறார். அடுத்து குடியரசுத் தலைவரின் மன்னிப்பளிக்கும் அதிகாரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும். அவர் இந்த விவகாரத்தினை மேல்முறையீட்டு நீதிமன்றமாக செயல்படுத்துவார். இவர் வந்து மேல்முறையீடெல்லாம் செலுத்தலைங்க. இது வந்து இவரோட சிறப்பதிகாரத்தில் இது ஒன்று, மேல்முறையீடெல்லாம் கிடையாது. அவரின் அதிகாரம் நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டது இல்லை. அப்பாற்பட்டதான். நீதிமன்றம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்கு. அந்த தண்டனையை வந்து இவர் குறைக்க போகிறாரு அப்படிங்கிறப்ப இது வந்து அதுக்கும் அப்பாற்பட்டது தான். ஸோ ஓகேவாங்க. குடியரசுத் தலைவர் கருணை மனு கோருபவருக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், அவங்க வந்து மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு அந்த மனு கொடுத்தோம் கேட்டால் அதுக்கு கட்டுப்படணுங்கிற அவசியம் வந்து குடியரசுத் தலைவருக்கு கிடையாது. மன்னிப்பளிக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையில் அவருக்கு சிறப்பதிகாரம் ஆகும். ஆமாம், அவரோட சிறப்பதிகாரம் தான். ஸோ 3 4 கரெக்டு. அப்போ ஆப்ஷன் என்ன? டி தான் கரெக்டான ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க. கொஸ்டினை ஒரு முறைக்கு 2 தடவை படித்து பாருங்கள். ஓகேவா? பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழி செய்கிறது? இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஆர்டிக்கல் 61ன்னு. இங்கே ஆப்ஷன் வந்து சிங்க. விதி 56ல் 1ல் பி மற்றும் 61. இந்த இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. இது எந்த 10th புக்லேயும் இல்லை, 12th புக்லேயும் இல்லை. 56ல் 1ல் பிங்கிறது மற்றும் 61. இது ரெண்டா நல்லா பார்த்துக்கோங்க. துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவரை பதவி நீக்கம் செய்யும் முறை. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் 2 பேரையுமே ஒரே மாதிரி தான் பதவி நீக்கம் செய்வாங்க. 4ல் 1 பங்கு பேர் கையொப்பமிடணும். 2 அவையிலையுமே வந்து அதை வந்து சொல்லியிருக்கணும். 3ல் 2 பேர் வந்து ஆதரிக்கணும், பங்கு பேர் வந்து ஆதரிக்கணும். ஸோ குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய நிர்ணயிக்கப்பட்ட அதே முறையை தான் துணை குடியரசுத் தலைவருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவரின் தடுப்பு முறை ஆணை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். சாதாரண மசோதாக்களை உறுதி செய்யல், நிராகரித்தல் மற்றும் திருப்புதல் கூடும். ஆமாம், சாதாரண மசோதாவை வந்து அவர் உறுதியும் செய்யலாம், நிராகரிக்கலாம், இல்லைன்னா மறுபரிசீலனை செய்ய சொல்லி திருப்பி அனுப்பலாம். பண மசோதாவை உறுதி செய்தல் மற்றும் நிராகரித்தல் கூடும், ஆனால் திரும்பி அனுப்பக்கூடாது. ஆமாம், ரெண்டுமே கரெக்டு தாங்க. திருப்பி அனுப்பக்கூடாது, நிராகரிக்கலாம், இல்லைன்னா உறுதி செய்யலாம். அரசியலமைப்பு திருத்த மசோதாவை உறுதி செய்தல், நிராகரித்தல் அல்லது திருப்பி அனுப்பவே கூடாது. அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை நிராகரிக்க திருப்பி அனுப்பவே கூடாது. அது வந்து திருத்த மசோதா ஒரு ஒப்புதல் தான் கொடுத்தாகணும். ஓகேவா? அப்போ இந்த 3 தப்பு. அப்போ எது சரின்னா 1 2 சரி. அப்போ ஆப்ஷன் பி தாங்க சரி. நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து 20வது கொஸ்டின், அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக மக்களவைக்கு பொறுப்புடையவர். ஆமாம், அமைச்சர்கள் வந்து மக்களவைக்கு தான். ஏன்னா மக்களவை உறுப்பினர்களை தான் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவங்க மக்களவை உறுப்பினர்களாக ஆகுறாங்க. ஸோ அமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக மக்களவைக்கு தான் பொறுப்புடையவர்கள். அமைச்சர்கள் பிரதமரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர்களை பிரதமரோட ஆலோசனை பேர் யார் யார் எந்தெந்த துறைக்கு அமைச்சராகணும் அப்படிங்கிறத குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஓகேவா? ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் இந்த கூற்றம் இந்த காரணம் வந்து விளக்கலை. ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து பின்வரும் கூற்றுகளில் இந்திய ஜனாதிபதி அதிகாரத்தில் எது எவை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை மன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். ஆமாங்க, கரெக்டு. நாட்டின் நிதி நிலைத்தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது குடியரசுத் தலைவர் நிதி அவசர அறிவிக்க முடியும். கரெக்டு, இதுவும் கரெக்டு. குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தில் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு, ஆமாம், அவரோட அதிகாரம் கடமைகளை எந்த நீதிமன்றத்துக்கும் அவர் வந்து பொறுப்பானவர் இல்லை. அவரோட கடமையை நிறைவேற்றுவதற்கு யூனியன் பிரதேசம் வந்து குடியரசுத் தலைவரோட பொறுப்புல தான் இருக்குது. ஓகேவா? இது நாலுமே கரெக்டு தாங்க. அப்போ ஆப்ஷன் வந்து டி தான். அடுத்து 22வது கொஸ்டின். இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்திய குடியரசுத் தலைவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி தான் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர் யார் நியமிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். யார் நியமிக்கிறார்? குடியரசுத் தலைவர். ஸோ இந்த மத்தியில் இருக்கிற அந்த உயர் பதவி எல்லாத்தையுமே வந்து யார் தான் நியமிப்பார் அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் தான். யூபிஎஸ்சி தலைவர், இந்த தகவல் தொடர்பு ஆணையர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, இவங்க எல்லாரையுமே வந்து குடியரசுத் தலைவர் தாங்க நியமிக்கிறாங்க. அப்புறம் தேர்தல் அதிகாரி, உறுப்பினர்கள் எல்லாரையுமே வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். அடுத்து அதாவது மத்திய தேர்தல் அதிகாரிகளை சொல்கிறேன். அடுத்து இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள். கண்டிப்பாக ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். நடுவன் 40 வயது அடைந்தவராக இருக்கக்கூடாதுங்க. 35 வயது பூர்த்தி இருந்தாலே போதும். நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளையோ ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. ஆமாம், ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதியினை பெற்றிருத்தல் வேண்டும். ஆமாம், மக்களவை உறுப்பினராவதற்கு தகுதி பெற்றிருக்கணும். அப்போ ஆப்ஷன் பி தப்பு. 35 வயது பூர்த்தி அடைந்திருந்தாலே ஓகே தான். இதே துணை குடியரசுத் தலைவர்னு என்னன்னாங்க, இது எல்லாமே அப்படியே வரும். மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதின்னு இங்கே போட்டிருக்காங்களே, அவர் துணை குடியரசுத் தலைவர்னா மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதி வந்து பெற்றிருக்க வேண்டும். ஸோ இங்கே போட்டிருப்பாங்க பாருங்க, 35 வயது பூர்த்தி செய்தவராக இருக்க வேண்டும், இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், மக்களவை உறுப்பினராவதற்கான அனைத்து தகுதிகளும் கொண்டிருக்க வேண்டும். எந்த உள்ளாட்சி அமைப்புகள் மத்திய மாநில அல்லது உள்ளாட்சி அமைப்பிலையோ கட்டுப்பாட்டில் உள்ள எந்த ஒரு அமைப்பிலையோ ஆதாயம் தரக்கூடிய எந்த பதவியிலும் இருந்தாலும் அவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர். பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம படிக்கிறப்ப ரொம்ப சிம்பிளாக தெரியும், அந்த 1-2 வார்த்தையில வந்து நம்ம விட்டுட்டு வந்துடுவோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றவர் யார் அப்படின்னு பார்த்தா இப்போ தான் நான் சொன்னேங்க, குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுறாரு. ஓகேவாங்க.
ஓகேங்க, இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. 1க்கு 2 தடவை நல்லா வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்தாலோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டாலோ எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? தேங்க்யூங்க.